அண்ணா வந்து எங்களோட தன்னுடைய வேலையை விட்டுட்டு லீவ் போட்டுட்டு நின்றவர் இத்தனை நாளாக. நன்றி நன்றி அண்ணா. அண்ணா போயிட்டு வரோம். சந்தோஷம், உண்மையிலேயே சந்தோஷம். நல்ல கூட்டு குடும்பம் இதாக சந்தோஷமாக இருக்கு. கட்டாய கட்டாய. வாசல் மட்டுமே வந்து வழி அனுப்பினோம். எங்களுக்குமே விட்டு போக கவலையாக தான் இருக்கு. இந்த பிடிக்கிற பிடியெல்லாம் வந்து அக்கா கொண்டு வந்தவா. சாயந்தரம் மரத்தில் நிற்க ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு நேராக எங்களை பார்க்க வந்தவா. அதெல்லாம் இன்றைக்கு தான் பாவிக்கிறோம். எப்படி இருக்கு? டேஸ்ட்டாக இருக்கா? கேஎஃப்சி மாதிரி இருக்கா?
எப்படி இருக்கு?
கேஎஃப்சி விட நல்லா இருக்கு, வேற லெவல்.
கேஸ் நல்லா இருக்கா?
தலதா மாளிகை மற்றது சிட்டி சென்டர் எல்லாமே இருக்கு. ஒரு பிரதான ஸ்பாட் இது. முதலாக நான் கண்டிக்கு வந்தது ஞாபகம் இருக்கு. தமிழ் ட்ரக்கர் வந்து இலங்கை வந்த நேரம் அப்போ தான் நான் கண்டிக்கு வந்தேன். நான் ஓ வேல் வந்து அந்த ஹைக்கிங் போன டீமுடா நடக்கிறதுக்கு வந்தினா. ஓ வேல் அன்றைக்கு நேற்று அங்கே ரெண்டவ இங்கே வந்து கண்டிக்கு வந்திருக்கிறேன் பாருங்க. கண்டின்ற உச்சத்துக்கு வந்திருக்கிறோம்னு சொல்லலாம். கண்டி டவுன்லேருந்து பார்க்க தெரிகிற ஒரு உச்சமான இடத்துக்கு வந்துக்கிறோம். இதுலேருந்து பார்த்தா கண்டி நகரம் அப்படியே தெரியும். ஒரே சிரிப்பாக இருக்கு மூஞ்சல. ஆ
கோல்டு ஃப்ரெண்டுடா.
அதான் ஆறு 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 ஃப்ரெண்ட் ஆறு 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 ஆறு.
அது எந்த ஃப்ரெண்ட் ஒருத்தன் கதைக்கிறேன். ஃப்ரெண்டு எனக்கு.
இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 90வது நாளில் நிற்கிறோம். 90 நாள் இன்னுமே வந்து எங்களோட பயணம் முடிகிறதுக்கு சரியாக இன்றிலிருந்து 30 நாட்கள் வந்திருக்கு. இன்றைக்கு நாங்கள் மாத்தளையில இருந்து விடைபெற போகிறோம். மாத்தளையிலிருந்து அடுத்த பகுதியான கண்டிக்கு வந்து போக போகிறோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் சுற்றம் தான் கண்டி. இங்கே மாத்தளையிலேருந்து எல்லா இடங்களும் பார்த்து நாங்கள் இந்த முறை மாத்தளைக்கு வந்ததுதான் எனக்குமே மாத்தளையில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு தெரியக்கூடிய மாதிரி இருந்தது. போன முறை வந்து டவுனை அண்டிய பகுதிகள் மற்றது கோயிலையும் காட்டிட்டு வந்து வலிக்கிட்டோம். இந்த முறை ரிவர் ஸ்டோர் போனாங்க, செம்புவத லேக் போனாங்க, ஒன் ஹில் வியூ பாயிண்ட் போனாங்க, மினி வேர்ல்டன் போனாங்க. அப்படி கணக்கு விஷயங்கள் வந்து போனாங்க. இதுக்கு முதல் நீங்கள் பார்க்கலாட்டா எங்களுடைய முன்னைய காணொளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு அதோட இங்கே சிவாண்ணைக்கு அவன் குடும்பம் எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லணும். நாங்கள் எங்களுடைய ஒரு குடும்பத்தோடு இருந்த மாதிரி எங்களுக்கு அந்த உணர்வு தந்தவ. இங்கேருந்து விடைபெற போகிறோம். என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். அதோட எங்கிட்ட சேனலுக்கு வந்து புதுசாக வந்துட்டா மறக்காம வந்து எங்கிட்ட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலி வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். அதோட எங்களுடைய ராசாத்தி பயணிக்குது, அதுக்கும் வந்து நன்றி சொல்ல போகணும். ஏன்னா அது இவ்வளோ காலம் வந்து தரைப்பகுதியில் தான் ஓடினது. இப்போ பெரிய ரெண்டு மலை ஏறி இறங்கி இருக்கிறோம். நான் கூட எதிர்பார்க்கல இப்படி ஏறி இறங்குமா வந்து கை கொடுத்துட்டு சரி இனி இன்னும் கடினமான பயணங்கள் இருக்குது. இனி வரப்போகிற எல்லாமே வந்து மலை பிரதேசங்கள்லாம் போவோம், தொடர்ந்து பயணிப்போம். நீங்களும் எங்களோட சேர்ந்து பயணிக்கிறீங்க, அப்படியே போவோம். அப்போ இங்கே சிவா அண்ணா வீட்டிலே முடிச்சுட்டு நேற்று வந்து தோசை, இன்றைக்கு இட்லி. வா, நன்றி. எனக்கு மிக்க நன்றி. அண்ணா வந்து எங்களோட தன்னுடைய வேலையை விட்டுட்டு லீவ் போட்டுட்டு நின்றவர் இத்தனை நாளாக. நன்றி நன்றி அண்ணா. அண்ணாவும் வந்தது பெரிய ஒரு உதவியாக இருந்தது. மற்றது என்னென்னு சொல்கிறது, இந்த வீட்டை வந்து எல்லாருமே ஒரு கூட்டு குடும்பமாக வந்து எல்லாருமே வாசிக்கணும். அது இந்த காலத்தில் அதெல்லாம் பார்க்க முடியாது, பெரிய ஒரு விஷயம் அது. எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ திங்கள் வேலைக்கு போகிறது. நன்றி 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 அண்ணா. சிவாண்ணாக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லணுமா? அவர் வர முடியாத பட்சத்தில் இவர் அரேஞ்ச் பண்ணினது, இவர் எங்களோட அப்படியே கூடவே பயணித்தவர். ரைட்ண்ணா, போயிட்டு வரோம், சந்திப்போம். ஊருக்கு வந்தால் வாங்க கட்டாயம். வலிக்கிறோம், சந்திப்போம். ஊருக்கு வந்தால் கட்டாயம் வாங்க. சந்தோஷம் உங்களோட நின்ற நல்ல கூட்டு குடும்பம் இப்போ இப்படி சந்தோஷமாக இருக்க. சரி சரி, வரோம். என்ன போயிட்டு வரோமா? நீ ஊர் வரும்போது வா வா.
பாய்.
வருவியா?
இது எங்களோட ஊரு.
யாழ்ப்பாணம் வருவியா?
அதுவும் எங்கள் அப்பா வந்ததுக்கு அப்புறம்
அப்பா வந்ததுக்கப்புறம் வா. அப்பா வந்து மால்டீவ்ஸில் நிற்கிறார் என்ன ஆள் நல்ல துரு துருவண்டு புத்திசாலியான பொடியன் ஒருத்தன். போயிட்டு வரோம். சந்தோஷம், உண்மையிலேயே சந்தோஷம். நல்ல கூட்டு குடும்பம் இதாக சந்தோஷமாக இருக்கு. கட்டாய கட்டாய நன்றி. சரியாம்மா, போயிட்டு வரோம்மா, போயிட்டு வரோம். சந்தோஷம். சாப்பாடெல்லாம் நல்லா இருந்த உபசரிப்பு, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். பாய் பாய் பாய்டா. வா, ஊருக்கு வந்தால் வா கட்டாயம். இந்த காலத்துலேயும் இப்படி கூட்டு குடும்பமாக இருக்கிறன்றது சரியான ஒரு சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி. வெளிக்கிடுவோம், நாங்கள் பயணத்தை தொடர போகிறோம். இப்படி ஒவ்வொரு ஒரு ஆட்களை சந்திச்சுட்டு அந்த இடத்துல இருந்து பெரிய சின்ன ஒரு கவலையாக தான் இருக்கும். சரி, என்ன செய்கிறது, எல்லாமே வந்து கடந்து போகத்தானே வேணும். சரி, எல்லாரையும் வழி அனுப்பி வைக்கணும். எங்களுக்கு என்னன்னு சொல்கிறோம், இப்படி பார்க்க கவலையாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாசல் மட்டுமே வந்து வழி அனுப்பினோம், எங்களுக்குமே விட்டு போக கவலையாக தான் இருக்குது. நன்றி சிவாண்ணாக்கு தான் நன்றி சொல்லணும். சரி, மாத்தளையிலேருந்து வெளிக்கிட்டோம். அதோட நேற்றில வந்து பாபிக்யூ போட்டுனாங்க. அதுன்ற வீடியோ வந்து இதை தொடர்ந்து அப்படியே பாருங்கள். மாத்தளையிலேருந்து கண்டி வந்து 30 கிலோமீட்டர் தான். ஆனால் போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மத்தியாலம் எடுக்கும். ஏண்டா அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும் பிரதான பாதை. அதோட இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர இதில் முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது பாருங்க. எப்படி சுவம்
அடிச்சுட்டு இங்கே அடிச்சுட்டு இருக்க போறா நான்.
நித்திரை வருதாடா, தூக்கம் வருதா? கேம்பிங் போனால் நித்திரை உள்ள கூடா. இதில் வந்து சிக்கன் வந்து மேரினேட் பண்ணியிருக்கிறோம்.
இங்கே இருக்கா
அம்மா, உங்களுக்கு தெரியாது,
இதில் அது
திறந்து பாரு.
இந்த எங்களுக்கு தான் தெரியும்.
அது ஒரு சம்பவம் உண்டு. இதில் வந்து ஒரு ட்ரிப் வந்து போட்டாச்சு, மேரினேட் பண்ணி. அதோட இங்கால ஃபயர் கேம்ப் போட்டிருக்கு.
இங்கே அந்த கம்பி அதை ஒன்று தூக்கி கட்டை கொண்டு பிறகு
ஏன் கையால் தூக்கி போட்டுங்கப்பா.
கை எந்த மண்
மது
நீ தூக்குடா கையால. நீ என்ன
வருது. பாபிக்கு இப்படி தான் நேரமாக ஒரு ட்ரிப் எடுக்கவே சரி.
ஏன் முன்ன பின்ன போட்டது இல்லை நாங்கள்
நீங்கள் பண்
விளக்கமாக சொல்கிறது கடுமையான
வந்து பக்கத்தில் இருக்கே தெரியுது உங்களுக்கு பல இடங்களில் வந்து நீங்கள் பாபிக்யூ போட்டிருக்கிறீங்கன்ட்டு. ஆ என்ன சம்பவம்ண்டா வந்து நாங்கள் ஒவ்வொரு காலம் பாபிக்யூ போடுற டைம் ஒருக்கா போடுவோம், ரெண்டு தரம் போடுவோம், மூன்றாம் தரம் வந்து அது வர்ற நேரத்துக்கு காத்திருக்க மாட்டோம், எல்லாத்தையும் கறி வெப்பம் விட்டு வச்சிருவோம். வேண்டாம் முல்லைத்தீவுல அப்படித்தான், புதுக்குடியிருப்புல அப்படி, முல்லைத்தீவுல அப்படி
மீன் பாவிக்கு ஃபிஷ் பாவிக்கு போகிறதுக்கு மீன் வாங்கினது.
வேண்டிட்டு கறி காய்ச்சிருவோம். ஏன்னா அது லேட் ஆகும், டப்புன்னு சாப்பிடணும், பொறுமையாக இருக்கணும்.
பாபிக்கு வேண்டாம். 6 மணிக்கு துவங்கணும்.
இப்போ 7:30 ஆகுது. இந்த பிடிக்கிற பிடியெல்லாம் வந்து அக்கா கொண்டு வந்தவா, சாயந்தரம் மரத்தில் நிற்க ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு நேராக எங்களை பார்க்க வந்தவா. அதெல்லாம் இன்றைக்கு தான் பாவிக்கிறோம். உருவமா உருகாதுன்னு நம்பிக்கை இருக்குது. ஜெரின் பார்த்த உடனே கேட்டால் முன்னுக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது, உருகுமான்றவன். நான் சொன்னேன் உருகாதுடா, வெளிநாட்டு ஐட்டம் இதுக்கு தான் பயன்படுத்துறது என்று எடுத்துருக்கிறோம்.
கடுங்கட்ட அப்போ இஞ்சால ஒரு நெருப்பு கொளுத்துக்கணும். அது பச்சை கட்டை
இந்த இரவு நேரங்கள் இப்படி இதமாக நெருப்பு கொளுத்துறது வந்து இதமாக தான் இருக்குது.
அவனை சாப்பிட்டா நாங்கள் சும்மா கூட வாண்டி கொழுந்து போகிறோம்.
நேற்றிரவு நாங்கள் அங்கே கொளுத்திருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கால பாபிக்கு போட இங்கால பா அண்ணா ரொட்டி தயார் பண்ணிட்டார், சொன்னவர் ரொட்டி போடுவோம். நாங்கள் சரி எங்கே இனி போடுறது ரெண்டு யோசிச்சு நாங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆள் இஞ்ச எல்லாம் குழச்சி போல் எல்லாம் பிடிச்சி ரொட்டி எல்லாம் தயார் பண்ணிட்டு இஞ்சால ரெடிமேட் அடுப்பு கிடக்கு.
ஓகே ஓகே தம்பி சிரட்டை இல்லையா?
நாங்கள் யோசிச்சு நாங்கள் எங்கே இனி செய்கிறதுண்டு. இன்னும் ஒன்றும் இல்லை, சளைக்காத ஆள் என்னண்ணா எங்களோட வாங்களேன், ஒரு மாதம் லீவை போட்டுட்டு வாங்க. இந்த கல் வேண்டியில்லை, கறிய கல் வேண்டியில்லை, சிரட்டை இருக்குல்லோ, சிரட்டையை தான் உடைச்சி உடைச்சி போடுறோம். அது தணல் நிற்கிதில்ல. கல் ஒரு ரூபாய் கிடந்தது இல்லை உள்ள.
இல்லை, அதான் திரும்பி கொடுத்தேன்.
பொல் ரொட்டி என்னண்ணா தேங்காய் பூ போட்டு பொல் ரொட்டி, இங்கெல்லாம் கூடுதலாக பொல் ரொட்டி தான் சாப்பிடணும். தயார். டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறீங்க என்ன?
ஓ, ஒரு நல்லா இருக்கு. நல்ல நேரம் முடிகிறதுக்கு நல்லா இருக்கணும். அப்போ மாற வாரு
இன்றைக்கு என்ன எல்லாம் மஞ்சள் மஞ்சள் நாள் இருக்கிறீங்க?
இல்லை, நல்ல நாள் தானப்போ
ஆ
கலர்ஃபுல்
மங்களகரமாக இருக்கட்டும். மஞ்சள் போட்டுனாங்க.
சரி டேஸ்ட் பண்ணுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுவோம்.
வாங்களேன்
மாஸ்டர் சொல்கிறது
கை வைப்போம். பாபிக்கோ பாருங்களா அப்படி இருக்குன்னு.
பலாக்கடை சுத்தா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன மாதிரி
கொஞ்சம் கம்.
இது அவிச்சிக்காங்க.
என்னடா போய்க்குதா? விஷ வெட்டி சாப்பிட்டீங்களா?
இல்ல, அந்த கோடு கோடா போட்டு அதுல குச்சிக்காவாக்கி
ஆ அதே மாதிரி தான் இது. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு மாமாக்கள். சரி சுட சுட தான் சாப்பிடுவோம், ஆறுனா டேஸ்ட் இருக்கா?
அது ஃபிஷ் சிக்கன்.
சாப்பிட்டு பாருங்க. அது சுடாது சுடாது.
சூடா சூடா விஜய் இருக்கு. நான் இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க,
இந்த துண்டு அழகாக பிடிக்கிறேன்.
எப்படி இருக்கு?
ஓகே.
நல்லா இருக்கா? பாய். எப்படி இருக்கு? டேஸ்டாக இருக்கா?
ஆகலாம்.
கேஎஃப்சி மாதிரி இருக்கா?
எப்படி இருக்கு?
கேஎஃப்சி விட நல்லா இருக்கு, வேற லெவல்.
கேசரி நல்லா இருக்கா? யாருப்பா நல்லா இருக்கா? சாப்பிடுங்க, உங்களுக்கு தான்.
அவ்வளோதான். மாத்தளையிலேருந்து கண்டி போகிற வழி இதால் வரைக்கும் வந்து இந்த இடையில இந்த அக்குரண என்ற பிரதேச டவுனால் போய் கொண்டிருக்கிறோம். கூடுதலாக அந்த வாகன பார்ட்ஸ்கள் வந்து எடுக்கிறேன்டா அக்குரணைக்கு தான் வரணும்னு சொல்லிவினோம். அதோட யாழ்ப்பாணத்துலேயும் அக்குரண மோட்டர்ஸ் வந்து இருக்குது. நாங்கள் போன முறை வந்த நேரம் வந்து எங்களோட ராசாத்திக்கு பார்ட்ஸ் எடுக்கணுமெண்டா கண்டி அல்ல அக்குரணை, கண்டியில் வந்து சாமான் எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் வடிவா ஞாபகம் இருக்குது. ஏதாவது எங்களோட வாகனத்துக்கு தேவையான சாமான்லேருந்து எல்லாமே வந்து எடுக்கலாம். சர்க்கஸ் தோட்டைக்கு வந்துட்டோம். இதை தாண்டின உடனே வலப்பக்கத்தால் திரும்பினோடும் கண்டி வந்துடும். அந்த பாலத்தை கடந்த உடனே சரி இந்த இடங்களுக்கெல்லாம் வந்த ஞாபகங்கள் இப்போ வருது. அதோட அந்த அக்குறன்னு சொன்னதானே, எங்களுக்கு அந்த வீல் மாத்தேக்க வந்து குயிலன் மாமா வந்து பார்ட்ஸ் எடுக்க இந்த இடத்துக்கு தான் வந்தவர். எடுத்து அடுத்த நாளே வந்து பூட்டி தந்துட்டார். எவ்வளோ தூரம் பயணம் செய்து பார்ட்ஸ் எடுத்துருக்கிறார் வேறங்க. கடையில எல்லாம் வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்கு. அதோட இந்த மூங்கில் மரங்கள் வந்து கணக்கை வச்சுக்கணும்.
போயிட்டு நாவலப்பிட்டி நினைக்கிறேன், அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் செஞ்சோம். நாங்கள் கடைசியாக ஹேண்ட் பிரேக் அதுக்கெல்லாம் இந்த பகுதியாலாம் நாங்கள் வந்திருந்தாங்க. கண்டி மாநகர சபை
கண்டி மாநகர சபைக்குள்ள உள் நுழையிறோம். கண்டி டவுன் வந்து வளமையாகவே பரபரப்பாக இருக்கும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் டவுனுக்குள்ளே போன அப்புறம் தான் தெரியும் என்ன கட்டம் வந்து.
சிக்னல்லாம் போதும். நின்று நின்று நின்று.
டைம் எடுக்கும், அவ்வளோத்துக்கு டிராஃபிக்காக இருக்கக்கூடிய இடம் தான் இந்த கண்டி மாநகரம்.
இதெல்லாம் அந்த கண்டி லேக், தலதா மாளிகை, மற்றது சிட்டி சென்டர் எல்லாமே இருக்குது. ஒரு பிரதான ஸ்பாட் இது.
இதில் பார்த்தீங்கன்னா
எங்கே நிப்பாட்ட போறீங்க?
இதில்
தலதா மாளிகை
ஏதாச்சும் ரோட்ல
ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் பாருங்க இவ்வளோ க்ரௌடா இருக்குன்னு சொல்லி. மற்ற நேரங்களில்
பரபரப்பான கண்டி மாதிரி பார்க் பண்ணிட்டோம். இது பார்க்கிங்க்கு இங்கே இடம் தேடி பிடிக்கிறதான் வந்து பெரிய ஒரு வேலையாக இருக்குது. மற்றது இந்த அண்ணா வந்து போன முறை நாங்கள் வந்து நாங்கள் கண்டிக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு முன்னால் வந்து நாங்கள் ஆள் வந்து ஞாபகம் வச்சுக்கிறார். இவர் தான் நின்றவர். எப்படியோ இந்த இடத்துல விட்டுட்டு இங்கே இருக்கிற இடங்களை டவுனை அப்படியோ சுற்றி காட்டுவோம். அப்படியோ விட்டுட்டு இங்கால டவுனுக்குள்ளே நடக்க தொடங்கிட்டோம். கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருந்தது. ஆனால் வந்த டவுனுகள் எல்லாம் சின்ன சின்ன டவுனுன்றபடியோ செய்யலாமே போயிட்டு அந்த ஃபோனுக்கு வந்து டெம்பர்ட் உடைஞ்சது, அது கூட இன்னும் மாற்றலை. அது எல்லாமே இந்த டவுன்லாம் செய்யணும். செய்துட்டு அப்படியோ டவுனையும் வந்து உங்களுக்கு சுற்றி காட்டுறதுக்கு போக போகிறோம். அதோட தலதா மாளிகைக்கு அவையில் போயிட்டோம். முதலாக நான் கண்டிக்கு வந்தது ஞாபகம் இருக்குது. தமிழ் ட்ரக்கர் வந்து இலங்கை வந்த நேரம் அப்போ தான் நான் கண்டிக்கு வந்தேன். நான் அதுக்கு பிறகு தான் எங்களுடைய ஆட்டோ பயணங்கள் அப்படி இப்படின்ட்டு எல்லாமே நடந்து போச்சு. எப்போவுமே வந்து ஒரு இடத்துக்கு நாங்கள் முதலாவதாக போய்க்க ஒரு பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அது திருப்ப திருப்ப அடிக்கடி வந்து போனால் வந்து போயிடும். இங்கே இருக்கிற கட்டிட அமைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பழைய கால கட்டிட அமைப்புகளாக தான் வந்து காணப்படுது. அதோட இது இங்கே ஒரு முருகன் கோயிலும் இருக்குது. இதில் ஒரு டெம்பர்ட் இங்கே உள்ள ஒட்டுவோம். ஒட்டிட்டோம். டிஸ்பிளே உடையில டெம்பர்ட் மட்டும்தான் உடைஞ்சிருக்கு. நல்ல காலம். சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த கட்டிட அமைப்புகள் எல்லாம் வந்து பழைய காலத்தில் கட்டப்பட்ட அமைப்புகள். கூடுதலாக இருக்கிற பில்டிங் எல்லாமே வந்து அப்படிதான் காணப்படும். இதுதான் பிரதான இடம் பாருங்க. இன்றைக்கு ஞாயிறு என்றாலும் வந்து அவ்வளவு டிராஃபிக்காக இருக்குது. சரியான க்ரௌடு. பின்னேற நேரங்களில் வந்து இன்னுமே வந்து க்ரௌடாக இருக்கும். இந்த கட்டிட தொகுதி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து கண்டின்ற பிரதான விஷயங்கள் வந்து காணப்படும். இங்கால பகுதியில் வலப்பக்கத்தில் நீங்கள் எங்கே போனாலும் வந்து இப்போ வந்து ஒரு செருப்பு கடை தேடி கொண்டிருக்கிறோம். அப்படியே நடந்து போய் பார்க்க தான் உண்டு. காகில்ஸ் இருக்குது, உள்ள சிட்டி சென்டர் இருக்குது, அந்த தியேட்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த பிரதான இதெல்லாம் வந்து காணப்படும். வளமையாக கிழமை நாளுண்டா வந்து இதை விட சரியான ஒரு பரபரப்பாக காணப்படும். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து வேலைக்கு வந்துட்ட வேண்டிய பெருசாக இல்லை. இதே பின்னர் நேரங்களில் இந்த இடங்களில் எக்கச்சக்க பேர் நிற்பினோம். இடத்துல பார்த்தீங்கன்னா கணக்கு டூரிஸ்டையும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. அவையிலும் வந்து இந்த இடங்களை பார்க்குறதுக்கு வந்து சுற்றி தருவினோம். சரியான பழமையான நகரங்கள் இதெல்லாம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபொரினர்ஸை கொண்டு வந்து இறக்கிட்டு போயினோம். அவையில் இந்த டவுன் இருக்குது தானே, இந்த டவுனில் எப்படியோ நடந்து தெரிஞ்சு இங்கே இருக்கிற விஷயங்களை பார்க்குறதுக்கே விருப்பப்பட்டு கணக்கு பேர் வரையணும். என்ன எல்லாம் ஓ வெயில் வந்து அந்த ஹைக்கிங் போன டீமுடா நடக்கிறதுக்கு வந்தினா. ஓ வெல் அன்றைக்கு நேற்று அங்கே நின்றவ இங்கே வந்து கண்டிக்கு வந்து வைக்கணும் பாருங்க. சுற்றி சுற்றி திடீர்னு நம்ம வெள்ளைக்காரன் வந்து சில பேர் வயசான காலங்களில் கடைசி காலத்தில் என்ன செய்கிறேன்ட்டு எல்லா இடமும் வந்து சுற்றி சுற்றி ஆர்வத்தோட பார்க்கணும். பார்த்தீங்கன்னா கூடுதலாக எல்லா நகரங்கள்லையும் ஞாயிற்றுக்கிழமைண்டா விடுமுறை. ஆனால் இங்கே பார்த்தோம்னா வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையை வந்து எக்கச்சக்க வர்த்தக நிலையங்கள் வந்து திறந்திருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. கட்டாயம் நுவரெலியா போகிற எல்லாருமே வந்து கண்டிக்கு வந்து பார்வையிட்டு போவினோம். கண்டி லேக்கடிக்கு வந்துட்டோம். இதை சுற்றி தான் கூடுதலாக கனக பிரதான இடங்கள் இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள் கனக வியாபார நிலையங்கள் இருக்குது. இந்த கண்டி லேக்கில் போர்ட்லேயும் வந்து நாங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் கீழே ஒரு சுரங்க பாதை ஒன்று இருக்குது. அதோட இந்த கண்டி லேக்கை சுற்றி தான் தலதா மாளிகையும் இருக்குது. சோழன் மற்ற கூடுதலான இடங்களும் இந்த அரிசி பொறி வச்சு விற்பினோம். ஏன்னா வந்து இதில் மீன்கள் நிற்கிது. இந்த மீன்களுக்கு இரையாக வந்து போடுறதுக்காண்டி விற்பினம் அரிசி பொறி. இந்த இதில் பார்த்தா தெரியும், நீங்கள் அருகாமையில் மீன்கள் இருக்கும், அதுக்கு இரையாக போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குரங்குகள் எல்லாம் வச்சு வைக்கணும். வெள்ளைக்காரன் வந்தால் கூடுதலாக இதுகளை பார்க்குற பாப்பினம். இதெல்லாம் வந்து அந்த படகு சேவையை வந்து ஆரம்பிக்குது. நீங்கள் இந்த இடத்துல வந்து காய்ச்சிங்கன்னா வந்து படகு சேவையை போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த போட்டிருக்கு பாருங்க, மோட்டார் போட் சர்வீஸ் அண்டு. இந்த படகுகளில் நீங்கள் இந்த லேக் வியூ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதில் ஒரு சொக்கொண்டு அடிப்போம். எவ்வளோடா?
இதில் வந்து 100 ரூபா தான் அடிச்சிருக்கு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 140 ரூபா வந்து விற்கணும். இப்படியான இடங்களில் எலிஃபென்ட் ஹவுஸுக்கு சொந்தமான ஆட்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி விலை கூட விற்கணும் சில இடங்களில். இந்த மாதிரி இடங்களில் மட்டும் டூரிஸ்ட் வந்து போகிற இடங்களில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த அரிசி பொறி மீன்களுக்கு போடுறதுக்காண்டி வச்சிருக்கணும். மீன்களோட சைஸுகளை பாருங்கள், எல்லாம் 2 கிலோ, அதான் 2 கிலோ அப்படி வரும். இந்தால பாருங்க, இந்த அந்த அவ்வளோ மீன் வர்றார்கள் வந்து இந்த சோழனுகள் வேண்டி வந்து அதுக்கு குடுப்பினம். சோழன் பொறி, அரிசி பொறி, அந்த மாதிரி விஷயங்கள்.
இதுக்குள்ள 4-5 வெள்ளம் நிக்குது.
இதை பிடிக்க விட்டா சரி என்ன. இதில் கூடுதலாக எல்லாரும் வந்து வெள்ளை உடைகளுடன் வர்றதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். பக்கத்தில் தலதா மாளிகை என்றபடியாக வந்து கோயில்களுக்கு போயிட்டு வரவேணும். இதில் பாருங்க, நாங்கள் முதல் வந்ததை விட இந்த முறை தான் இந்த தெருவோர கடைகள் வந்து கணக்கை போட்டிருக்கணும். ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கும் வந்து ஒரு ஒரு காலங்கள் வந்து சீசனாக இருக்கும். அந்த சீசனில் போனால் தான் அந்த சூழல் என்வாயன்மெண்ட் வந்து கலகலப்பாக இருக்கும். அப்படி இந்த முறை இன்றைக்கு நாங்கள் வந்த நேரம் வந்து நல்லா இருக்கு. 600 ரூபாய் ஹேண்ட்பேக். சாரி, இந்த இதில் வந்து இந்த பழங்கள் வச்சுக்கணும். கூடுதலாக அந்த நீல கலர் பழம் இருக்குது பாருங்க. இதை குருதுராஜ பழம் வந்து எக்கச்சக்க விலைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் கொஞ்ச காலத்துக்கு முதல் விற்றவ. ஆனால் இது அது இல்லாமல் வந்து இங்கே நார்மலாக இருக்குது. அது அந்த உருத்துராஜ பழம், உருத்துராஜ கொட்டை அதில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி விற்றது. இதில் பாருங்க, பூக்கள் எல்லாமே வந்து சின்ன சின்ன இப்போ என்னென்னு சொல்ல வியாபார நிலையங்கள் பெர்மனெண்ட்டாக இருக்காது. உடனே ஒரு இடத்துல பூ இருந்தால் அவையிலே கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு விற்கலாம். மற்றது ஃப்ளவர் இதுகள் எல்லாம் வச்சு கொடுப்பினோம். தலதா மாளிகை, கண்டி தலதா மாளிகைக்கு போகிறதுக்குரிய வாயில் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து சோட் சோட விட மாட்டினோம். மற்றது கணக்கு விதிமுறைகள் இருக்குது. உள்ளே வந்து கூடுதலான இடங்களில் வீடியோக்களும் எடுக்கிறதுக்கு தடை. அதனால் நாங்கள் போகல. மற்றது இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து சரியான ஒரு ஃபேமஸான பாயிண்ட். புகைப்படம் எடுக்கிறக்கே வந்து கணக்கு பேர் வருவினோம். இந்த குயின்ஸ் ஹோட்டல் கண்டி இல்லை இந்த புகைப்படம் எடுத்தால் வந்து நல்ல ஒரு வியூவாக இருக்கும். முதல் முதலாக நாங்கள் வந்த நேரம் வந்து இந்த இடத்துல நின்று எடுத்து நாங்கள் சூப்பராக இருந்தது. அதுக்கு பிறகு வர்ற நேரங்களை எடுத்துட்டு தானே பார்த்துட்டு தானே எப்படி இருக்கும். எந்த விஷயம் வந்து ஃபஸ்ட் டைம் வரைக்கும் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்றைக்குமே கிடைக்காது. இது இந்த தலதா மாளிகை இருக்குது தானே, அதுக்கு முன்னுக்கே இது இருக்குது. லேக் இந்த வியூவை பாருங்கள்.
இதுக்கு முன்னால் வந்து கண்டி சிட்டி சென்டர் இருக்குது. இந்த சென்டருக்கு தான் வந்து இப்போ போக போகிறோம். சிட்டி சென்டருக்கு கீழால் வரலாம். இது வந்து நாங்கள் மேற்பகுதியால் போகிறோம். தமிழ் ட்ரெக்கர் வந்த நேரம் இதில் தான் வச்சு மீட்டப் நடந்தது. அந்த ஞாபகங்கள் வருது இப்போதைக்கு. இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடி நாங்கள் தமிழ் ட்ரெக்கர் வந்த மட்டும் விஆர் கேம்ஸ்ண்டு முதலாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இங்கே தான் எடுத்துனாங்களா. ஆனால் முதல் வந்து இதெல்லாம் இல்லை, இப்போ தான் வந்து கொண்டு வைக்கணும். இதில் வந்து ஃபுட் அண்ட் இந்த கேம்ஸ் தான் இருக்குது. அப்படியே கீழே போவோம். இப்போ கொழும்புல சிட்டி சென்டர் மற்றது ஒன் கோல்வேஸ் மாதிரி கண்டியில் இருக்கிற பெரிய இதாண்டா வந்து இது மட்டும்தான். ஒரு பள்ளி ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கொழும்புல இருக்கிற மாதிரியே வந்து இதுக்கு வர்ணம் தீட்டி இருக்குங்க. கொழும்புல பெட்டாக்கில் ஒரு பள்ளி ஒன்று இருக்குது. டிக்கெட் 180 ரூபா வந்திருக்கு. 11:50லேருந்து ஒரு 1 8 மட்டும் 2. அப்படியோ டவுனை பார்த்துட்டு அடுத்தடுத்த இடங்கள் பார்க்குறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதுக்கு மேலே அந்த தொங்கல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதில் இருந்து பார்த்தா கண்டி நகரமே தெரியும். அதோட கண்டி வந்து குளிரண்டு ஒரு எதிர்பார்ப்போட வந்தது. ஆனால் இங்கே வந்தால் சரியான வெயிலாக இருக்கு. இரவுக்கு குளிருமோ தெரியலை, பாவம். அதோட மாத்தளை பரவாயில்ல, மாத்தளை வந்து பெரிய ஹீட் இல்லை, குளிர்மையாக இருந்தது. வெயில் இருந்தாலும் பெரிய ஆகலம் பக்கேன்னு தெரியலை. இது வந்து எங்கட ஊருக்கு போன மாதிரி வெயில் சுட்டரிக்குது. அடுத்ததாக கண்டின்ற உச்சத்துக்கு வந்திருக்கிறோம்னு சொல்லலாம். கண்டி டவுன்லேருந்து பார்க்க தெரிகிற ஒரு உச்சமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுலேருந்து பார்த்தா கண்டி நகரம் அப்படியே தெரியும். இது வந்து வியூ பாயிண்ட் உண்டு, கண்டி வியூ பாயிண்ட் உண்டு. கண்டிக்கு வர எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு வருவினோம். இதில் எங்களுடைய ராசாத்தியை கொண்டு வந்துட்டோம். அதோட இதில் எனக்கு டூரிஸ்ட்னு நிற்கிறோம். டூரிஸ்ட் கைடு வந்து கேட்டவர், இந்த வாகனம் என்ன வாகனம் வாடகை கொடுக்குறான்னு. இல்லை இல்லை, நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இலங்கை பூரா இருக்கிற இடங்களுக்கு போயிட்டு வரோம்னு சொல்லலாம்ன்ட்டு அவையிலுமே ஒரு ஆச்சரியமாக பார்த்துட்டு போனவன். இதுதான் அந்த வியூ பாயிண்ட். அதில் வந்தால் புரிம்பா இதில் அந்த வியூவை ரசிக்கிறக்காண்டி கட்டியிருப்பினோம். இதில் வந்தாலே உங்களுக்கு தெரியும் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த அதால் தான் வந்து அப்படியே வந்து எங்களை பக்கத்தால் மேலே ஏறினாங்க. திடீரெண்டு ஒரு ஏற்றம் உண்டு.
பார்த்தா தெரியும், எக்கச்சக்க டூரிஸ்ட்டும் வந்துருப்பினோம். அதோட டூரிஸ்ட்டை கவர மாதிரி கிஃப்ட்டுகள், கடைகள், சின்ன சின்ன இதெல்லாம் கிஃப்ட் வச்சிருப்பினோம். இந்த இடத்துல தனியே இந்த வியூ பார்க்குறக்காண்டியே இந்த இடத்த அமைச்சு வைக்கணும். சின்ன சின்ன கிஃப்ட் ஐட்டங்கள் வச்சுக்கணும். கடைகள் வந்து போட்டு தான் இருக்கு. இப்படி தான் இந்த வியூ வந்து இருக்கு. மேலே நான் நினைக்கிறேன் ஒரு பன் சிலை இருக்காகும். இதில் வேறங்க ஒரு நாகத்துக்கு கீழே புத்தர் அமைஞ்சிருக்கு. இதில் சாப்பிட்றதுக்காண்டி இந்த தலை போஜாவோ ஏதோ ஒன்று அந்த இடத்துக்கு வந்துருக்கிறோம். வடமாகாணத்தில் இது மாதிரி அம்மாச்சி மாதிரி இங்கால இது சிங்கள பகுதிகளில் இது. அப்போ இதில் சாப்பிடுவோம்ட்டு வந்துருக்கிறோம். வித்தியாசம் வித்தியாசமான இதெல்லாம் வச்சுக்கணும். ஓ, இடியப்பம், தோசை, ரோல்ஸ் இதுல எல்லாம் பார்த்தோம்னா இப்படி தனித்தனியே இருக்கும். இதுலேயே காசை கொண்டே கொடுத்துட்டு எடுக்கிறது. ஆனால் இங்கால பார்த்தோம்னா இங்கால கேஷியர் கவுண்டர் பிரிம்பா இருக்குது. அதில் காசை கொடுத்துட்டு பில்லை கொண்டு வந்து கொடுக்க அவையில் வந்து உணவுகளை தருவினோம். ஐயோ, இங்கால வந்து ஒரு ஆறு, ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் வந்து நிற்கிறோம். அங்கால சரியான டிராஃபிக்காக இருந்தது. வேறு நீங்கள் கண்டி வந்தால் வந்து பொட்டானிக்கல் கார்டன் பார்க்கலாம். மற்றது பிரதேனியா பார்க் பார்க்கலாம், பேராதனை பார்க் பார்க்கலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இளநீ கடை, சோளங்கடை அப்படி வச்சிருக்கணும். சோளம் எல்லாம் வந்து இவ்வளோ மலிவு, சரியான மலிவு. 50 ரூபா 60 ரூபா தான் சோளம் எல்லாம் விற்கிது. கண்டி வந்தால் மறக்காமல் பாருங்கள். எப்படியோ இந்த கரையில் விட்டுட்டு ரெண்டு சோழனை வேண்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இரவுக்கு இங்கே நின்றுட்டு நாளைக்கு கண்டியை விட்டு போயிடுவோம். இப்போ இருட்ட இருட்ட தொடங்குது. இருட்ட இருட்ட வந்து ஒரு மந்தமான வெக்க போய் லைட்டாக குளிர் வர மாதிரி ஒரு உணர்வாக இருக்குது.
தெரியும் தானே, நீயும் இங்கே கட்டமா.
இவர் வந்து லவ்வரோட ஹாய்ச்சி கொண்டிருக்கிறார். எங்கள் லவ்வரோட ஆ ஒரே சிரிப்பாக இருக்கு மூஞ்சில.
ஓ
ஆ
கோல்டு ஃப்ரெண்டுடா.
அதான் ஆறு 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 ஃப்ரெண்ட் ஆறு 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 ஆறு.
அது எந்த ஃப்ரெண்ட் ஒருத்தன் கதைக்கிறேன். ஃப்ரெண்டு என்ன கிளாஸ் ஃப்ரெண்டா?
இப்போ வீடியோ பார்த்துட்டு தான் கிளாஸ் ஃப்ரெண்ட்லாம் இப்போ எடுத்து எடுத்து காய்ச்சி கொண்டிருக்கிறார் ஆள். ஆ வந்து தண்ணி இல்லை, தண்ணி ஃபில் பண்ணணும். இப்போ டவுனுக்கு ஒருக்கா போயிட்டு தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கே படுக்கலாமாண்டு முடிவு எடுத்துட்டு நிற்போம்.
தெரியும் நான்.